ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமில் கே இலக்கண யாப்பு இலக்கணத்தில் ஏதாவது கொஸ்டின் கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம போன காணொலிகளில் வந்து யாப்பு இலக்கணத்தில் ஆறில் வந்து நாலு இதை பார்த்துட்டோம். இப்போ மிச்சம் ரெண்டு இருக்குது. அது என்னென்னா தலை, தொடை. அது எத்தனை வகைப்படும், அது என்னென்னன்றதை பார்ப்போம். தலை வந்து ஏழு வகைப்படும். அது என்னென்னா நேரொன்றாசிரிய தலை, மாமுன் நேர், நிறையொன்றாசிரிய தலை, விளமுன் நிறை, இயற்சீர் வெண்டரை வெண்டலை, மாமுன் நிறை, விளமுன் விளமுன் நேர், வெண்சீர் வெண்டலை, காய்முன் நேர், கலித்தலை, காய்முன் நிறை, ஒன்றிய வஞ்சித்தலை, கனிமுன் நிறை, ஒன்றா வஞ்சித்தலை, கனிமுன் நேர். தொடை வந்து எட்டு வகைப்படும். தொடுத்தல் என்பது இதனுடைய பொருள். தொடை எட்டு தொடைகள் என்னென்னு பார்ப்போமா? மோனை, எதுகை, இயைபு, அளபெடை, முரண், இரட்டை, அந்தாதி, செந்தொடை. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் போடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து உங்களை வந்தடையும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.